காரைக்குடி அண்ணாநகர் பகுதியைச் சார்ந்த கால்பந்தாட்ட வீரர் மாயக்கண்ணன் சேது சீமை FC Anna Nagar என்ற அணியின் நட்சத்திர வீரராக ஜொலித்து வந்த நிலையில் தற்போது நடைபெறவிருக்கும் இந்தியாவின் உயரிய கால்பந்தாட்ட தொடரான இந்தியன் சூப்பர் லீக் கால்பந்தாட்ட போட்டியில் நார்த் ஈஸ்ட் யுனைடெட் FC அணிக்காக விளையாட ஒப்பந்தம் ஆன நிலையில் இதனை பாராட்டும் விதமாக சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி பிரபு டென்டல் நிர்வாக இயக்குனர் மக்கள் சேவகர் டாக்டர் T.K. பிரபு மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் மாயக்கண்ணனை வாழ்த்தி மகிழ்ந்தனர். மேலும் டாக்டர் T.K. பிரபு கூறுகையில், நம் பகுதி இளைஞர்கள் தீய பழக்கத்திற்கு அடிமையாகாமல் இதுபோன்ற விளையாட்டு மற்றும் பல்வேறு துறைகளில் சாதனைகளை நிகழ்த்தி நம் மண்ணிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இந்நிகழ்வின் போது சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் சேது சீமை FC Anna Nagar கால்பந்தாட்ட வீரர்கள் மற்றும் அணியின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.